பேரன்பு கொண்டு நான் பெரிதும் நேசிக்கின்ற என் அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். போராட்டங்கள் நமக்கு ஒன்றும் புதுசு இல்லை, தொடர்ச்சியாக போராடி கொண்டுதான் இருந்தேன். அன்னைக்கு நான் வந்தேன். திருப்பி 5ஆம் தேதி திருப்பி நான் வர்றேன்னு சொல்லிட்டு போனேன். வந்து அதனால இப்ப நமக்கு ஒரு வழி இருக்குது. நான் வந்து தம்பிட்ட அன்னைக்கு எண்ணூர்ல எண்ணெய் கொட்டின போது அந்த அதுல ஒரு தேதியை குறி நம்ம வந்து போராடலான்னு சொல்லிட்டு போனேன். அதுக்கெல்லாம் தூத்துக்குடியில வெள்ளம் வந்துச்சு, அங்க ஓடிட்டேன். அங்க மக்களோட நின்று அவங்களுக்கு உதவுறதுக்கு போயிட்டேன். அப்புறம் திருப்பி அங்க இருக்கும்போதே இந்த அமோனியா கசிவு தெரிஞ்சு அப்புறம் திருப்பி இங்க வந்து போராட்டத்துல அன்னைக்கு இருந்தேன். எங்க அம்மா இவங்கெல்லாம் இருந்தாங்க, எங்க நம் அம்மாலாம் இருந்தாங்க. நான் தான் சொன்னேன், சுழற்சி முறையில போராடுங்க, ஒரே இதுல இருக்காங்க, வேற கிராமங்கள்ல இருந்து ஒரு கொஞ்சம் கொஞ்சம் பேரா வந்து வந்து பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு போனேன். இப்ப வந்து இப்ப நீங்க போராடுறீங்க, இந்த ஊர் மக்கள்னு ஒண்ணு இருக்கும். இப்ப நான் போராடணும். நான் வந்து ஒரு தேதியை குறிச்சு பெரிய அளவுக்கு ஒரு கூட்டத்தை திரட்டி நான் போராடும் போது நீங்க எனக்கு கூட நின்று ஆதரவா நிக்கணும். நீங்க சண்டை போட்டு அது கருத்துல எடுக்க மாட்டேங்கிறாங்க, கவனிக்க மாட்டேங்கிறாங்க. ஒரு தடவை நான் சண்டை போடுறேன், அதுக்கு வந்து பதில் சொல்லாம தப்பிக்க முடியாது யாரும். அதனால இந்த வாரத்துல பொங்கல் முடிஞ்சு ஒரு பெரிய கூட்டத்தை போட்டு நான் போராடும் போது நீங்க எனக்கு ஆதரவா, எனக்கு துணையா மட்டும் இருங்க, பாத்துக்கிறோம். நமக்கு ஒரே வழிதான் இருக்கு. இந்த ரசாயன உர ஆலை மட்டும் இல்ல, மொத்தத்தையும் மூடிடுறோம். இந்த கடற்கரை ஓரத்துல எந்த நச்ச ஆலையும் இருக்கக்கூடாது, மூடிடுறோம். போராடுறோம், இல்லைன்னா வர்றோம், நம்ம வந்து மூடுறோம். எவன் தடுக்கிறான்னு பாக்குறோம். மீறி எவனா தடுக்க வந்தா அவனை போடுறோம்.
நமக்கு ஒன்றும் பொதுசு பொதுசு ஒன்றும் கிடையாது, இது ஒன்றும் இல்லை. நம்பிக்கையோட இருங்க, தைரியமா இருங்க. போயிட்டு நான் காலையிலேருந்து எல்லாருக்கும் நிவாரண பொருள் கொடுத்து இந்த மருத்துவமனை நடக்குது. உங்களுக்கு பொருள்களை அரிசி பருப்பு பொங்கல் வேணும் எடுத்து இந்த வண்டியில வச்சிருக்கேன். நீங்க போகும்போது தம்பிகள் கொடுப்பாங்க, வரிசையா நின்று வாங்கிட்டு போயிடுங்க. அப்ப திருப்பி வருவேன். நீங்க எல்லாம் விட்டுட்டு போனாலும் நான் போராடுவேன். ஏன்னா இந்த பிரச்சனை உங்க பிரச்சனை இல்ல, என் பிரச்சனை, நம்ம நாட்டு பிரச்சனை, மக்கள் பிரச்சனை. ஆமா, அதனால இந்த ஒரு இடம் தான் இருக்கு நமக்கு. இதை விட்டுட்டா நம்ம பிள்ளைகள் வாழ முடியாது, நமக்கு எதுவும் இல்லை. நெருக்கி நெருக்கி எல்லாத்தையும் முடிச்சு முடிச்சு நம்மளை இங்க இருக்கிற எல்லாரையும் தூக்கி விட்டு இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு அப்படி இங்க இருக்க முடியலைன்னா வேற இடத்துக்கு போங்க, வீடு வரணும்னு சொல்லுவாங்க. இப்படிதான் சொல்லுவாங்க. 10 நாள் கழிச்சு 10வது நாள்ல வந்து மாவட்ட ஆட்சியர் பாக்குறாருன்னா அப்ப மக்களின் உணர்வுக்கு அவனுடைய போராட்டத்திற்கு என்ன மதிப்பு இருக்குன்னு மட்டும் நீங்க பார்க்கணும். இதையே முதல் நாள் உண்ணாவிரதம் உட்கார்ந்து போராடும் போது என்னப்பா பிரச்சனை என்னன்னு கேட்டிருந்தா இவ்வளவு சிக்கல் கிடையாது. நமக்கு அவ்வளவுதான் மதிப்பு. அப்ப அது நீங்க நம்பிக்கையோட மட்டும் இருங்க, நான் உங்க பிள்ளை உங்க கூடவே இருப்பேன். நீங்க எந்திரிச்சு நிக்கிறீங்க, நடந்து போறீங்கன்னா உங்களுக்கு ஒரு நிழல் விழுகும்ல, அது நான் தான் உங்க பின்னாடியே வருவேன், உங்க பின்னாடியே வந்துகிட்டே இருப்பேன். ஆமா, தைரியமா இருங்க, நீங்க எதை பத்தியும் கவலைப்படாதீங்க. நான் போராடும் போது பெருசா போஸ்ட் ஓட்டுறேன், அதை பார்த்துட்டு வந்துருங்க. ஆமா, இல்ல இந்த ஆலையை மூட சொல்லி போராடுவேன், அந்த எண்ணெயை கடல்ல ஓட்டினா பாருங்க, அந்த ஆலையும் மூடுறாருன்னு சொல்லுவேன். இதுல நம்ம உயிர் வாழ முடியல. அது உயிர் வாழ்றதுக்கான உணவை அப்புறம் சொல்றாரு பாருங்க அவரு, நான் கடலுக்கு போனா தானே இப்ப காசு கொண்டு வர முடியும். அப்ப அவன் வந்து எண்ணெயை கொட்டிட்டு அவன் பாட்டுக்கு போயிட்டான். இப்ப நம்ம என்ன பண்றோம்? அதனால கொஞ்சம் பொறுங்க, இந்த 2 வருஷம் தான் மயன் வந்து ஒரு ஆட்டம் வச்சிருக்கேன், அதை போகும்போது பொறுமையா வரிசையில நின்று தம்பி தருவாங்க, அந்த பொருளை வாங்கிட்டு போங்க. திருப்பி வரணும் வரேன். அன்னைக்கே எல்லாம் கொல்ல பேச்சு பேசிட்டு போயிட்டேன். அப்புறம் அதே தான் இல்ல, இது தொடக்கத்துல நமக்கு வந்து பிஸ்கட் சாக்லேட் தயாரிக்கணும்னா சாக்லேட் தயாரிக்கணும்னு சொல்லி தான் அவங்க அந்த ஆலையை தொடங்கியிருக்காங்க. நம்ம போய் ஒவ்வொரு நாளும் அந்த தொழிற்சாலையை ஃபேக்டரி டிடி பார்க்க முடியாது. அது என்ன நடக்குது, அவங்க அப்படியே வந்து ரசாயன உரம் தயாரிக்கிற தொழிற்சாலையை மாத்திட்டாங்க. அதுக்கு அமோனியா எல்லாமே தயாரிக்க முடியாது. அது என்ன நடந்திருக்குன்னா, அந்த கப்பல் 3 கிலோமீட்டருக்கு அங்கிருந்து குழா, அந்த குழாயிலிருந்து கப்பல்ல வெளிநாட்டுல இருந்து கப்பல்ல அமோனியா வந்து இதுல உள்ள குழாய் வெளியே கொண்டாந்து அந்த டேங்க்ல ஏத்துறான். அது என்னன்னா, அது அந்த குழாய் வந்து தரமா இல்ல. நம்ம சைக்கிள்ல மோட்டர் பைக் பஞ்சர் ஓட்டின மாதிரி டியூப்பை ஒட்டி ஒட்டி பேட்ச் பேட்சா ஒட்டி வச்சிருக்கான். நான் போய் பார்த்தேன், அடா பாவியில என்னடா அப்படின்ட்டு. அதுல ஒரு தம்பியல் சொன்னாங்க, அன்னைக்கு நல்ல வாய்ப்பா நமக்கு தண்ணி கிடந்துட்டதுனாலன்னு தண்ணிக்குள்ளேயே அந்த கசிஞ்சிட்டதுனால கொஞ்சம் வீரியம் குறைஞ்சிட்டுது. ஒருவேளை இப்படி இந்த தண்ணியை நாம் போகும்போது வத்தி இருந்துச்சு, அந்த மாதிரி வத்தி இருந்து டியூப் வெடிச்சு கசிஞ்சிருந்தோன்னா பெரிய சேதம் நமக்கு வந்திருக்கும். அப்ப அந்த 12,500 டன்னா, அந்த 12,500 டன் அந்த கொள்ளளவு, இப்ப 4000 டன் அதுல இருக்குது அம்மோனியா கசிவு. இப்ப அது 2000 தான் லீக் ஆயிருக்கு, 4000 மொத்தமா இருந்தா மொத்த சென்னையும் முடிஞ்சிருக்கும். நம்ம மட்டும் இல்ல, எல்லாரும் கண்ண மூட வேண்டியதுதான். அப்புறம் போராடவே ஆள் இருந்திருக்காது. அதான் அதான் அதான். அதனால இது பேசிக்கிட்டு இருக்கிறதுக்கு நேரம் இல்லை, போராடி வெல்லணும். அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. நான் வந்து குறை கேட்கிறாள் இல்ல, தீக்கிறாள். கோஷம் போடுறது வேஷம் போடுறது இல்ல, ஒரே போடுதான், மூடிட்டு போயிடும் பேசாம. நீங்க சும்மா இவங்க வந்து அக்கறை இருந்தா அவர் கேட்கிறாருல்ல, இவ்வளவு நடந்திருக்குது, எம்ஜிஆர் தான் வந்து எங்களுக்கு ஒரு பிரச்சனைன்னு உடனே வந்தாரு, முதலமைச்சர் வந்து பார்க்கலையே. யாரை வந்து பார்க்கறாங்க? தூத்துக்குடியில வெள்ளச்சேதத்துக்கு வந்து பார்த்தாங்களா? பிரதமர் வர்றாரு, அந்த திருச்சி ஏர்போர்ட் விரிவாக்கத்தை திறந்து வைக்க வர்றாரு. நம்ம இவ்வளவு பேர் வெள்ளத்துல செத்து, தூத்துக்குடியில மட்டும் குறைஞ்சது 60 பேர் செத்தே போயிட்டாங்க, வெள்ளத்துல போயிட்டாங்க, உடனே எடுக்க முடியல. அதை வந்து ஒருத்தர் கூட கேட்கலையே, ஒருத்தர் கூட கேட்கல. நான் போய் ஒரு ஊரா போய் மக்களுக்கு இந்த பொருட்களை கொடுத்து உதவுனேன். அவனை காட்டிடாத, செய்தியா போட்டுறாத, அவன் இந்த மைக்கை நீக்கிறாதுன்னு சொன்னானே ஒழிய அதுக்கு பயப்படுறேன்னு நான் நினைச்சுக்கிட்டேன். அந்த பயம் உங்களுக்கு இருக்கட்டும் டேய், அந்த பயம் உங்களுக்கு இருக்கட்டும்.
அதனால தைரியமா இருங்க, நம்பிக்கையோடு இருங்க. இதெல்லாம் நம்மளை மீறி ஒண்ணும் நடக்க போறதில்லை. நடந்துருச்சு, நம்ம முன்னோர்கள் ஏமாந்து விட்டுட்டாங்க. இந்த ஆலைகளை நிறுவ விட்டுருக்க கூடாது, விட்டுட்டோம். இனி நமக்கு இருக்கிறது மூடுறதுதான். அது இனி நம்ம போராடி தான் அதை மூட முடியும். அதனால நீங்க நம்பிக்கையோட இருங்க, நான் உங்க பிள்ளை உங்க கூட இருக்கேன். ஆமா, நம்மள ஒரு நாள் இந்த அமோனியா ஆலை மட்டும் இல்லை, இந்த ஒரு ஆலை மட்டும் இல்லை, மொத்தமா மூடுறோம். அனல் மின்சாரத்தையும் மூடுறோம். அந்த உலர் சாம்பலை கொட்டி கொட்டி அவன் வந்து அந்த போகும்போது சாப்பிடுற சாப்பாடு சாம்பல் விழுகுது, புடவையை காய போட்டா அது சாம்பலா வருது, கருப்பு புடவை போட்டா வெள்ளையா வருது, மஞ்சள் புடவை போட்டா வெள்ளையா வருது. என் காரு கருப்பு காரு போயிட்டு திரும்பி வரும்போது வெள்ளைக்காரன் எங்கடா என் காரு, அந்த காரு தாங்க இதுங்கிறான். ஏய் அப்பா, மின்சாரம் தயாரிக்கிறது அனல் மின்சாரத்துல இந்த நிலக்கரியில தான் தயாரிக்கணுங்கிறலாம் ஒண்ணும் இல்லை. சூரிய ஒளியில தயாரிக்க முடியும், காற்றலையில தயாரிக்க முடியும், இந்த கடல் அலையில தயாரிக்க முடியும். அது இருக்கும்போது எதுக்கு இதை கட்டி பிடிச்சி அழுகுறாங்க? எல்லாத்தையும் உங்க மயம் வர்ற மாத்திரேன். ஒண்ணு முடியலையா பச்சை மட்டையை பார்த்து சாத்திரம் போடாத்தையும் ஆட்டி முடிஞ்சு பேசாம இருங்க, தைரியமா இருங்க, எதை பத்தியும் கவலைப்படாது.
யாரு நீங்க பொறுப்பா ஒரு 4 பேர் நம்மள யாராவது யாரு அப்படியே எந்திரிச்சு வந்துருங்க.
ஓகே,
அப்படியே நீங்க எடுத்து எடுத்து கூட கையில கொடுத்துடலாம். உட்கார வச்சு அப்படியே கொடுத்துட்டீங்கன்னா கூட்டமா இருங்க, அவங்க பாட்டுக்கு இருப்பாங்க. போகும்போது
அம்மா தைரியமா இருங்க, போயிட்டு வாங்க. தைரியமா இருங்க, கவலையப்படாத. நான் வந்து மூடுறேன், தொழிற்சாலையை மூடுறேன். நான் மறுபடியும் இந்த ஆட்சிக்கு போய் கேட்கிறேன், தம்பி அனுப்புறேன், நானே போறேன். நான் பார்த்து ஆகாஷ் தானே.